இரண்டாம் வருகை யார் பயப்படணும் காத்திருக்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தயாராக இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை டொன்போஸ்கோ டொமினிக் சாவி கிட்ட கேட்க வரலையா எல்லாரும் விளையாடும் பொழுது கேட்பாரு தம்பிங்களா எல்லாரும் விளையாடுறீங்க இப்போ சப்போஸ் உலக முடிய போது நான் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க ஒருத்தன் சொல்லுவா நான் பவசங்கின செய்வாங்க ஒருத்தன் சொல்லுவா நான் ஜபிப்பேன் ஒருத்தான் நான் குளிச்சிட்டு நல்ல டிரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பேன் ஒவ்வொருத்தருமினிக் சொல்வாரு சாவி சொல்வாரு நான் விளையாடி கொண்டே இருப்பேன் ஐ வில் பி டூ வாட் டூயிங்

எப்படி வாழணுமா அடுத்த நொடியிலே நாம் என்ற முறையில் வாழணும்